வியாதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் தமக்கு சித்தமான ஒருவர் கொடுக்க முடியும். அவ்விதமாக வியாதி, பெரிய வியாதிகளால் பாதிக்கப்படாமல் வாழ்ந்த பலர் உண்டு. பெரிய வியாதிகள் வந்து ஆண்டவருக்கு சித்தமானால் அந்த வியாதிகளிலிருந்து அவர்களை விடுவிக்க முடியும். அந்த விதமாக நிறைய பேர் விடுவிக்கப்படுறாங்க. இப்பொழுதும் அநேகர் வியாதிகளுக்காக ஆண்டவருடைய சமூகம் ஜெபித்து நல்ல விடுதலையை பெறுகிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் வியாதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு வாக்களிக்கலை, அதாவது வாக்குத்தத்தமாக தரல. உனக்கு வியாதியே கிடையாது, உனக்கு வருத்தமே கிடையாது, உனக்கு நோவே கிடையாது, உன் உடம்புல வியாதியே வராது, எப்போவுமே பர்ஃபெக்ட் ஆரோக்கியம்தான் அப்படிங்கிறது மாதிரி நமக்கு வந்து ஒரு வாக்குத்தத்தம் தரல. அதுபோல் நம்ம வியாதிகளுக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆனால் அனைத்து வியாதிகளும் ஜெபத்தினாலே குணமாகிவிடும், ஜெபித்த பிறகு ஒரு வியாதி கூட இராத அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அநேகர் மிகுந்த விசுவாசத்தோடும் மிகுந்த எதிர்பார்ப்போடும் ஜெபித்தும் விடுதலை காணாமல் இருக்கிறத நம்ம வந்து நிஜ வாழ்க்கையில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஜெபித்து விடுதலையே பெறுகிறவர்களையும் பார்க்கிறோம். சொல்ல வருகிற உண்மை என்னவென்றால், அந்த வியாதி தொடர்பான காரியத்தில் வியாதியே உனக்கு வராது அப்படிங்கிற மாதிரி வாக்குத்தத்தம் நமக்கு தரலை. ஆனால் இன்றைக்கு பல போதகர்கள் போதிக்கிறவையில், குறிப்பாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 53:5 சுட்டி காட்டி, சிலுவையில் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டாரு, அதனால் உனக்கு வியாதி இல்லை, உனக்கு நோவுக்கு இல்லை, உனக்கு எந்த விதமான சுகவீனமும் இல்லை, நீ பர்ஃபெக்ட் ஹெல்த்தோடு இருப்ப, அந்த மாதிரி தான் போதிக்கிறாங்க. நிஜ வாழ்க்கையில் என்ன நடக்குது, யதார்த்தமாக என்ன நடக்குது, இதெல்லாம் கவனிக்கிறதில்ல. சமீபத்தில் கூட ஒரு போதகர் பிரசங்கிக்கிற பொழுது அவர் வந்து 3 யோவான் 2ஆம் வசனத்தை சுட்டி காட்டி, பிரியமானவன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவரிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பாக என்று சொல்லப்படுகிற வசனத்தை தேவன் சொல்லுகிறது மாதிரியே காண்பித்து, நாம் சுகமாக இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், நாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், இதுதான் கர்த்தருடைய சித்தம், இதுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம நன்றாக இருக்கணும், கடன் கஷ்டம் பிரச்சனை அது எதுவும் இல்லாதபடிக்கு நல்லபடியாக இருக்கணும் தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. அதனால் நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் இதை ஜெபித்தால் உங்களுக்கு வியாதியே வராது, வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆக இந்த விதமாக சொல்லுகிற பொழுது இதில் ஒரு சமநிலை வேணும். ஆண்டவர் வந்து நம்ம வியாதியாக தான் இருக்கணும், நம்ம சுகவீனமாக தான் இருக்கணும், நம்ம பர்ஃபெக்ட் ஹெல்த்தோடு இருக்கக்கூடாது அப்படிலாம் ஒரு சித்தம் வைக்கலை. நாம் கஷ்டப்படணும், வறுமையில் இருக்கணும், ஏழ்மையில் இருக்கணும், அப்படியே சித்தம் வைக்கலை. ஆனால் இந்த பூமியில் வந்து வியாதியும் வரும், வருத்தமும் வரும், சோறும் வரும், சஞ்சலம் வரும். இவைகள் எல்லாவற்றுக்கும் நடுவிலும் ஆண்டவர் நமக்கு போதுமானவராக உதவி செய்து நம்மோடு இருந்து நம்மை நடத்துவார். இதான் பைபிள் தருகிற வாக்குத்தத்தம், உண்மையான வாக்குத்தத்தம். ஆனால் இந்த போதர் போதிக்கிறவர்கள் என்ன போதிக்கிறாருன்னா, நாம் இந்த மாதிரி சொல்லப்பட்ட வசனத்தை விசுவாசித்து ஜெபித்தா நமக்கு வியாதியே வராது. சரி, அப்படி சொல்லுகிற அவருடைய சொந்த மனைவிக்கே கடுமையான வியாதி வந்து மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க நேர்ந்தது. அப்போது அங்கே ஏன் அந்த மாதிரி நடந்தது? விசுவாசிக்க தவறிட்டாங்களா? இல்லை இந்த வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ண தவறிட்டாங்களா? இன்றைக்கி பாருங்கள், இதே போதகருடைய ஊழியத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் மரித்திருக்கிறாங்க வியாதியில். அப்போது ஒரு பக்கம் இது போன்ற நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம், மறுபுறம் சொல்லுகிறோம் நம்ம வியாதியாக இருக்கிறது ஆண்டவர் சித்தம் கிடையாது, அதனால் நீங்கள் விசுவாசித்தால் ஜெபம் பண்ணால் உங்களுக்கு வியாதியே வராது. போதிக்கிறதுக்காக ஒரு ஸ்டைல். ஆனால் வாழ்க்கையில் நம்ம வருகிற யதார்த்தமான காரியங்களை நம்ம பார்க்க வேண்டாமா? அப்போது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரபலமான போதகர்கள் மரித்து போயிட்டாங்க. அவர்கள் வாழ்கின்ற காலமெல்லாம் சுகமளிக்கிற கூட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க, சுகமளிக்க ஊழியத்தை செஞ்சுருக்கிறாங்க. அவர்களும் இது மாதிரி தான் போதனை பண்ணியிருக்கிறாங்க நிறைய பேர். நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் வியாதி கிடையாது, விக்கனம் கிடையாது, கஷ்டம் கிடையாது, வறுமை கிடையாது, நோய் நொடி கிடையாது, அப்படி தான் பிரசங்கம் பண்ணி. ஆனால் அவர்கள் நோயில் தான் மரித்திருக்கிறார்கள். அப்போது இவ்விதமாக ஏன் நடைபெற்றது? இவ்விதமாக இவர்கள் மரித்ததற்கு காரணம் என்ன? இவர்களுக்கெல்லாம் விசுவாசம் இல்லை, இவங்க ஜெபம் பண்ணலை. அப்படித்தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது இல்லையா? இவர்களுடைய பிரசங்கத்தின்படி நீங்கள் ஜெபம் பண்ணால், நீங்கள் விசுவாசித்தா உங்களுக்கு வியாதியே வராதுன்னு சொன்னால், அப்போ இப்படிப்பட்ட பிரபலமான போதகர்களும் பிரபலமான ஊழியக்காரர்களும் மரித்தான்னா அவர்களுக்கு விசுவாசம் இல்லை, அவங்களுக்கு ஜெபம் பண்ணலை, அப்படி தானே புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். ஆக உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வியாதிகள் இருக்கணும், நமக்கு விற்கனம் இருக்கணும் அப்படின்னு தேவன் சித்தம் வைக்கல. அதே நேரத்தில் வியாதியே வராது, நோயே வராது, அப்படி நமக்கு எந்த வாக்கு தத்துவமும் வேதாகமத்தில் கொடுக்கப்படலை. அதை புரிஞ்சிக்கணும். ஆதி அப்போஸ்தலருடைய காலங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 தீமோத்தேயு 4ஆம் அத்தியாயத்தினுடைய 20ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது துரோப்பீம் என்கிற ஒரு மனிதனை பற்றி அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார். துரோப்பீமுவை வியாதிப்பட்டவனாக நான் மிலேத்துல விட்டு விட்டு வந்தேன். பாருங்கள், இவருடைய ஊழியத்தில் எவ்வளோ பேர் சுகம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மிலேத்தில் இந்த வியாதிப்பட்டவனாக விட்டு வந்தால் சுகமாக்கி விட்டுட்டு வந்தால், ஒரு ஜெபம் பண்ணி குணமாக்கி விட்டு வந்தால் ஊழியம் செய்வாரேன். அப்போது சில யதார்த்தங்களை புரிஞ்சிக்கணும். தேவனுடைய சித்தம் என்பது நாம் சுகவீனமாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. ஆனால் நமக்கு வியாதியை வரக்கூடாது, வியாதி ஒருத்தருக்கும் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார், நமக்கு இல்லை. அப்போ மிலேத்துவை வியாதிப்பட்டவனாக அவர் விட்டுட்டு வரார். அது மட்டுமல்ல, 1 தீமோத்தேயு 5ஆம் அத்தியாயத்தினுடைய 23வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது தீமோத்தேயுக்கு அட்வைஸ் பண்ணுறார். நீ இனிமேல் என்ன பண்ணுனா, வெறும் தண்ணி மட்டும் குடிக்காதபடிக்கு உன் வயிற்றுக்காகவும் உனக்கு அடிக்கடி நேருகிற பலவீனம். அடிக்கடி ஏன் பலவீனம் நேரிடுகிறது?
அப்போது உடல் சௌரியமாக இல்லை, பலவீனமாக இருக்குது, வியாதி பாதிப்பு இருக்குது. அப்போது தண்ணி மட்டும் குடிக்காத கொஞ்சம் திராட்சை ரசம் சேர்த்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போது அவ்வளோ பெரிய தெய்வ மனிதர், அவருடைய ஒரு ஆன்மீக குமாரன், அவருக்கு வியாதி வந்த பொழுது அந்த வியாதியிலிருந்து ஒரு ஜெபம் பண்ணி நீக்கியிருக்கலாம்ல. இல்லைன்னா தீமோத்தேயு என்ன சொல்லணும், என்னப்பா நீ இவ்வளோலாம் ஊழியம் பண்ணுற, உனக்கு விசுவாசம் கிடையாதா, உனக்கு ஜெபம் கிடையாதா, நீ ஏன் வந்து அடிக்கடி உனக்கு பலவீனம் வர்றதுக்கு அலோவ் பண்ணுற அப்படிலாம் சொல்லியிருக்கணும். அப்போது வியாதியே வராது என்கிற வாக்குத்தத்தம் நமக்கு பைபிளில் கொடுக்கப்படவில்லை என்பதை நம்ம ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, பிலிப்பியர் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 27ஆம் வசனத்துக்கு வாஸ்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து எப்பாப்பிராதித்து என்று சொல்லப்படுகிற பவுலுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு ஊழியக்காரன், அவரை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு சமீபமாக இருந்தான். எப்படிங்க இவருக்கு வியாதி வந்தது? இவ்வளோ பெரிய ஊழியக்காரன் ஏன் வியாதி வந்தது? அதுவும் ஆதி அப்போஸ்தல காலம், இவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத பொறுத்து தான் அதுக்கு அடுத்த தலைமுறையில் உள்ளவங்களுக்கு ஒரு முன்மாதிரி கிடைக்கும். ஆனால் என் வசனம் என்ன சொல்லுது? அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாக இருந்தது மெய்தான், ஆகிலும் தேவன் அவனுக்கு இறங்கினார். அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய என்னன்னு சொன்னால், ஆண்டவர் வியாதி இல்லாமலே அநேகரை வைக்க முடியும், வைக்க மாட்டான்னு ஒரு தடவை சொல்ல முடியாது. வியாதி வந்தால் எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் குணமாக்கும் வல்லமை குணமாக்கவும் செய்வார். ஆனால் இதெல்லாம் நம்ம அப்சல்யூட்டாக கிளைம் பண்ணி இது வந்து நம்முடைய பிறப்புரிமை, ஆவிக்குரிய உரிமை அப்படி எடுத்துக்க முடியாது. அப்படி ஆண்டவர் நமக்கு சொல்லலை. இந்த பாவத்தினால் பாதிக்கப்பட்ட பூமியில், இந்த சபிக்கப்பட்ட பூமியில் வியாதி, விக்கனம், துன்பம், கஷ்டம் எல்லாவற்றும் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதைத்தான் நம்ம ஆதி அப்போஸ்தல காலத்திலையும் பார்க்கிறோம், நிருபங்களையும் நம்ம பார்க்கிறோம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் போய் நின்று கொண்டு வியாதி வராது, நோய் வராது, அது இதுன்னு பிரசங்கம் பண்ண வேண்டியது. அப்படி சொல்லுகிறவருடைய குடும்பத்திலே வியாதிகள், சொல்லுகிறவருக்கே வியாதிகள். தமிழ்நாட்டில் எத்தனை போதகர்கள் வியாதியில் தானே மரித்தார்கள். காலஞ்சென்ற dgs Dinakaran அவர்கள் குணமாக்கும் ஊழியத்திற்கு பேர் பெற்றவர், அகில உலகத்திலேயும் பிரசித்தி பெற்றவர். ஆனால் அவர் எத்தனையோ வருடங்களாக கடுமையான வியாதியினால் பாதிக்கப்பட்டு அந்த வியாதியில தான் அவர் வந்து மடிகிறார். அப்போ இந்த உண்மைகளை நாம் வந்து ஒரு பக்கம் இந்த விதமாக பேசும் பொழுது பேசிக்கொண்டு இன்னொரு இந்த விதமாக இப்படி சந்திக்கும் பொழுது இது ஒரு நடிப்பாக தெரிகிறது அல்லவா? நாம் வந்து we have to be true before God. நம்ம தேவன் முன்னாடி உண்மையாக இருக்கணும். வேதம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நம்ம போதிக்கணும். அதனால் வியாதி வராமலும் ஆண்டவரை பாதுகாக்க முடியும். ஆனால் வியாதியை வராது என்ற வாக்குத்தத்தம் நமக்கு வேதாகமத்தில் இல்லை. இன்றைக்கு இதை ஒரு என்ன சொல்வது, இது ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மக்களை என்கரேஜ் பண்ண உற்சாகப்படணும். ஒரு கேள்வி, எவ்வளோ பேர் வந்து வியாதி வராது, நோய் வராது, நொடி வராதுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல. ஒருவேளை பெரிய பெரிய வியாதி ஒரு சிலருக்கு வராமல் இருக்கலாம். அது வந்து இந்த கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, நான் கிறிஸ்டியன்ஸில் நிறைய பேருக்கு கூட பெரிய பெரிய வியாதியெல்லாம் வாழ்நாளிலே வராமல் இருந்திருக்கிறார். பர்ஃபெக்ட் ஹெல்த்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனால் யாராகிலும் ஒருத்தர் எனக்கு தலைவலியே வந்தது கிடையாது, உடல் வலியே வந்தது கிடையாது, எனக்கு மூட்டு வலி முழங்கால் வலி வந்ததே கிடையாது, எனக்கு அசதி வந்ததே கிடையாது, எனக்கு சோறு வந்ததே கிடையாது, யாராயிலும் ஒருவர் சொல்ல முடியுமா? பெரிய வியாதி வந்தால் தான் வியாதியா?
அப்போ வியாதியே வராதுன்னா உங்களுக்கு காய்ச்சல் கூட வந்திருக்கக்கூடாது, உங்களுக்கு சளி வந்திருக்கக்கூடாது, உங்களுக்கு எந்த வித தும்மல் வந்திருக்கக்கூடாது, எந்த வித உடல் அசதி வந்திருக்கக்கூடாது, த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் வந்திருக்கக்கூடாது. இப்படி யாராக ஊற சொல்ல முடியாது? ஒரே ஒருத்தர் மனசாட்சியில் உண்மையாக இருந்து எனக்கு இதுவரையிலும் ஒரு சின்ன வியாதி கூட வந்தது கிடையாது, அசௌகரியமே வந்தது கிடையாது, நான் எப்போவுமே ஃபிசிக்கலி பர்ஃபெக்டாக அப்படி சொல்ல முடியுமா? அப்போ சத்தியத்தை பேச தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம சொல்லணும். ஆண்டவர் எதையும் செய்ய வல்லவர் தான், செய்ய இயலாதவர் அல்ல. ஆனால் அவர் அவ்விதமாக செய்வதற்கு திட்டம் வைத்து நமக்கு செயல்படுகிறார் என்பதை நம்ம பார்க்க வேண்டும். எனவே வெறுமனே ஒரு பக்கம் இவ்விதமாக பேசிக்கொண்டு மறுபக்கம் உள்ள யதார்த்தங்களை நாம் கண்டுகொள்ளாமல் போகக்கூடாது.